காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் தனுசு ராசி. 9ஆம் இடம்னு சொன்னாலே பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம்னா இந்த தனுசு ராசியில பிறந்த அன்பர்கள் எல்லாருமே ஒரு கொடுத்து வைத்த நபர்கள் தான் சொல்லுவோம். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல பிறக்கிறது அப்படின்றது யாருக்குமே அந்த அளவுக்கு அமைப்பு இருக்காது. உங்களுக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்கு. ஏன் மேடம் உங்க வாயில இருந்து இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வருது, கொஞ்சம் நல்லா சொல்லுங்க மேடம், நாங்களே இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நீங்க என்னமோ நாங்க தான் கொடுத்து வச்சவங்க கொடுக்காத வச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியாக கேக்குது. கவலைப்படாதீங்க. என்ன ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால எந்த ஒரு தொழில் செய்து நீங்க நஷ்டம் அடைஞ்சாலும் கவலைப்படாதீங்க. எங்க வேலைக்கு போனாலும் எனக்கு வேலை வாய்ப்புல சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒரு நேரத்துல அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த தனுசு ராசியில 3 நட்சத்திர அன்பர்கள் மூலம், பூராடம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திர அன்பர்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த தனுசு ராசி. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். நல்ல நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள், நேர்மைக்கு குறைவே இருக்காது. அதே சமயத்துல பணத்தையும் அதிகப்படியாக சம்பாதிக்க ஒரு திறன் உடையவர்கள். அங்கதான் நம்ம கவனிக்கணும். திறமை நிறைய இருக்கும், ஆனா அதை எப்படி சம்பாதிக்கிறது? ஏன்னா நேர்மையா இருக்கும்போது அந்த சம்பாத்தியம் உங்களுக்கு சில தேவையில்லாத குளறுபடிகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றதுனால தொழில் சம்பந்தப்பட்ட நிறைய முன்னேற்றங்கள். திடீர்னு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 3 மாத காலமாக ஒரு டல்லான பொசிஷன், தொழில்ல எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லாம இருக்கிற வருமானம் அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்குது. நம்ம பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணாலும் நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொழில் சம்பந்தப்பட்ட நிறைய வளர்ச்சிகள் இருக்கு. அதே சமயத்துல தொழில் சம்பந்தப்பட்ட ஏமாற்றங்களும் நிறைய இருக்கும். ஏன்னா அங்க 9ஆம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறதுனால அந்த ஏமாற்றங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்திலேயே கேது பகவான் இருக்கிறதுனால கை கெட்டினது வாய் கெட்டாத குறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வரும், கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆயிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கும்.
சுக்கிரன் சேரும் போது உங்களுக்கு அதுல உண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யும். ஆனா சில பேரை நம்பி நீங்க ஃபுல்லா ஆர்டர்ஸ் வாங்கிட்டு செஞ்சுட்டு நம்ம கடைசி பணம் வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்க ஒரு ஏமாற்றம் காத்துட்டு இருக்குது. அதனால எந்த ஒரு ஆர்டர்ஸ் தொழில் சம்பந்தமாக வாங்கினாலும், ப்ராஜெக்ட்ஸ் எந்த இது ஆரம்பிச்சாலும் நீங்க ரொம்ப கவனமோட அட்வான்ஸா சில விஷயங்களை பணத்தை வருமானத்தை வாங்கிட்டு நீங்க செய்யுங்க. அதுக்கப்புறமா நீங்க வேலையை செய்து கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் உங்களுக்கு சஞ்சரிக்க போறாங்க இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. அதனால இந்த இடத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட, அடுத்து பாத்தீங்கன்னா கர்ம காரியங்கள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் நல்லா நடக்கும். அடுத்து உங்களுடைய ஒரு சில யோகமான ஒரு காலகட்டம், தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம் தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. ஏன்னா 9ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும் போது அந்த அந்த மாதிரியான யோகமான ஒரு காலகட்டம் வரும். அது இப்போ இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. அதனால தொழில் ரீதியாக, வெளிநாடு ரீதியாக, குடும்பம் ரீதியாக சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நிறைய விவாகரத்து வழக்குகள் இந்த தனுசு ராசி என்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. அதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். ஆனா உங்களுக்கு அதற்கான பொருள் இழப்புகள்ன்றது அதிகமாக இருக்கும். அந்த ஜீவனாம்சம் கொடுக்கறது, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குழந்தைகளை விட்டு பிரிய முடியாத ஒரு சூழ்நிலை, அதற்காக சில அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிறது, இந்த மாதிரியான இழப்புகள் அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட சில இடர்பாடுகள் குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பண வரவுகள் அப்படின்றது இந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பணம் வருது, திரும்ப பாத்தீங்கன்னா அந்த பணம் ஃபுல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு அடுத்த பணம் வரவே வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த மாசம் அப்படி இருக்காது. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல கொஞ்சம் பணம் சேர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலையும் வேலையிலையும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இருந்த தடைகள் முழுவதுமாக விலகிடும். கடந்த காலத்துல இருந்த சில தேவையில்லாத ஒரு குழப்பமான சில விஷயங்கள்லாம் இந்த காலம் உங்களுக்கு நிவர்த்தியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் வியாதி சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல இருக்கிறீங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுமையான ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சொத்து சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல உங்களுக்கு பழைய சொத்துக்கள்லாம் விற்க முடியாம இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். எந்த சொத்தை விற்க முடியல அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த சொத்தை ரொம்ப எளிதாக விற்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில நான் மேல சொன்ன சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சதுல இருந்தே நிறைய மாற்றங்கள் வரும் மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. சில பேருக்கு மாற்றங்கள் வராம கடன் தான் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே ஒழிய பெரிய அளவுக்கு எங்களுக்கு வருமானங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணமே உங்களுடைய தசாபுத்திகள்ல இருக்கக்கூடிய சில மோசமான ஒரு கிரகங்களின் தாக்கம்ன்றது அதிகமா இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.